Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், பத்திரிகையாளரை சந்தித்திருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இடைத்தேர்தல்னாலே வந்து ஆளும் கட்சியினரோட ஆதிக்கம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆளும் கட்சியினர் தான் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சதுனால தான் அதிமுகவினர் பின்வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. முதல்ல அவருடைய இந்த கருத்து குறித்து உங்களுடைய பார்வை.
கருத்து குறித்து அதனால தான் அவங்க கட்டி பாமகவை இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பிஜேபிக்கு ஏற்கனவே செல்வாக்குல அவங்க வந்து ஆளுங்க. ஏன் இவர் வந்து பப்ளிக் ஜென்ரல் எலெக்ஷன்னு ஜெயிச்சிட்டாராமா? ஜென்ரல் எலெக்ஷனில் ஒரு செல்வாக்கு இருக்குது, இடைத்தேர்தலில் செல்வாக்கு இல்லாமல் போகிறாரு. இவர்களோட கணக்கு அவ்வளோதான். இப்போ கூட்டணியெல்லாம் வச்சோன்னே 8% வந்திருக்கு. கூட்டணியை கழட்டி விட்டால் திரும்பி 3.5க்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் கணக்கு. அதனால் அவர் போட்டி போடாமல் பாமகவை தள்ளி விட்டுருக்காங்க. பாமக பெல்ட் அப்படின்றதுனால ஏதோ ஒரு ஓட்டு விழுகுன்றாங்க. அவங்க வந்து ஜெயலலிதா ஃபோட்டோவை ஒட்டி குழந்தைய காமிச்சு பிச்சை எடுப்பாங்கல்ல சிக்னலில், பார்த்துங்களா? அந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு காசு போட மாட்டாங்க. அந்த கையில் ஒரு குழந்தை, கை குழந்தையோடு இருக்கும்போது ஐயோ பாவம் அந்த குழந்தைக்கு பாலுக்கு காசு இல்லை அப்படின்னு போடுவாங்க. அந்த பொம்பளைக்கு போட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பாமக வந்து ஜெயலலிதா படத்தை வச்சு பிச்சை எடுக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
அதிமுகவினர்லாம் வந்து பாமகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி அவங்களே கேட்குறாங்க. இப்போ ராமதாஸ் அவர்களும் கேட்குறாரு, அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கேட்குறாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் தான் சொல்லிட்டாருல்ல, இப்போ அதிமுகவோட ஓட்டு, அதிமுகவினர் யாரும் வந்து பாமகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாருல்ல.
அப்போ யாருக்கு ஓட்டு போட சொல்கிறாருன்னு தெரியல. அதாவது அவருக்கும் கிளாரிட்டி கிடையாது. முதல்ல கட்சி அவர் கையில் இருக்கா இருந்தது, இப்போ இருக்குமான்ற கிளாரிட்டி இல்லை. ரெண்டாவது, அப்போ இவர் போட்டி போடலைன்னா அவன் எலெக்ஷன்லேயே ஓட்டு போடக்கூடாதா, அப்போ ஓட்டு போடக்கூடாதுன்றாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதிமுககாரன் வந்து தீவிர அதிமுக தொண்டன் வந்து ஆரம்பத்திலேருந்து எம்ஜிஆருடைய ஃபாலோவர்ஸும் சரி சசிகலா ஃபாலோவர்ஸும் சுற்று போட்டாலும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுக தொண்டர்கள் காலத்திலும் முக்காலத்திலும் ஜெயலலிதாவுக்கோ ரெட்டை இலைக்கோ ஜெயலலிதா வழி வந்த அதிமுகவுக்கோ போடவே மாட்டாங்க. இது உலக உண்மை. இந்த நேரத்தில் வந்து அந்த பிச்சை எடுக்கலான்னு பார்க்குறாரு ராமதாஸ். ஜெயலலிதா காமிச்சு அவங்க ஓட்டு போடாமல் இருக்காங்கல்ல, போட்டி போடாமல் இருக்காங்கல்ல, அந்த காசை எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, இப்போ நாம் தமிழர் வந்து அதிமுக நடுவில் ஆர்ப்பாட்டம் செய்யும்போது அவங்களுக்கு போய் ஆதரவு தெரிவிச்சதுனால வந்து இப்போ அதிமுக ஓட்டில் நாம் தமிழருக்கு தாங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, அதிமுக ஓட்டு யாருக்கு விழுகுன்னு அதிமுக தொண்டன் தானே முடிவு பண்ண முடியும். நாம் தமிழரோ அண்ணா இவரோ முடிவு, அண்ணாமலையோ ராமதாஸை முடிவு பண்ண முடியாது. இவங்க பிச்சை வேணாலும் எடுக்கலாம், காசு அவங்க காசு, காசு போடுறதும் போடாததும் காசு போடுறவனோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி இவர்கள் வந்து எதுக்கும் ஒரு கேட்டு கேட்டு வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த உரிமை அவர்களுக்கு இருக்கிறதுனால வந்து யார் அதை பிக்கிறது? ஏன்னா அனாதை சொத்து பாட்டை போட பார்ப்பாங்களா, பார்த்துருக்கீங்களா? நாங்கள் அங்கே ஊருக்குள்ளே 5.5 சென்ட் 11 சென்ட் வாங்கி போட்டிருப்பாங்க. அவன் யாருன்னே தெரியாது, ரொம்ப வருஷமாக வரமாட்டான். திடீர்னு அவன் செத்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அந்த பத்திரத்தை மாற்றுறதுக்கு ஒரு குரூப்பை ஏற்பாடு பண்ணுவான். அதை ஆக்கிரமித்து நாங்கள் ரொம்ப நாள் அங்கே குடியிருக்கோன்னு ஒருத்தன் குடிசையை போடுவான். அந்த மாதிரியான இது. ஆனால் அதிமுக போட்டி போடலன்னொடனே அது அனாதை சொத்தாக போச்சு. இதை யார் ஆட்டையை போடலான்றதில் பிஜேபி கூட்டணி, அண்ணாமலை, இவர்
சீமான்.
சீமான், இவர்கள் எல்லாமே போட்டி போடுறாங்க. இது யாருக்கு வரும்ன்றது ஒரிஜினல் சொத்துக்காரன் அடுத்த எலெக்ஷனுக்கு வந்துடுவான். அதனால் அதை ஆட்டையை போட முடியாது. அந்த இடத்துல இருக்கவனும் இவர்கள் ஆட்டையை போட்டோன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கன்ற மாதிரி நிலைமை தான் இருக்குது. அதனால் இவர்களுடைய இது கிடையாது. அது இருந்தாலும் பிச்சை எடுத்து பார்க்குறாங்க. அதில் ஒரு பேசிக் சென்ஸ் வேணும் ராமதாஸ்க்கெலாம். என்னென்னா, இவ்வளோ நாள் அரசியல் பண்ணுறோம்ல, ஒரு ஆளுங்கட்சியாக இருந்து திமுக ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா அதிமுக எதிர்கட்சியாக ஜெயலலிதா இருந்த காலத்திலே ஜெயிக்க முடியல. ஏன்னா பை எலெக்ஷன் ஜெயிக்காது. அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற காலத்தில் திமுக ஜெயிச்சதில்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து நாலாம் தர கட்சி, இவரெல்லாம் அந்த போட்டி போட்டுட்டு அதிமுகட்ட போய் கெஞ்சி ஓட்டை வாங்கி அதிமுக ஓட்டு போட்டு ஒரு ஜெயிச்சிருவாரா? அதை டெபாசிட் தான் வாங்குவாங்களா? டெபாசிட் வாங்குவாங்க. ஸோ அந்த நிலமையில தான் அவங்க இருக்காங்க. ஏன் மோடியை ஃபோட்டோ போட்டு வாங்க வேண்டியதுதானே? மோடி அமித்ஷா ஃபோட்டோ வச்சு ஊர் ஊராக சுற்றினாங்கன்னா அங்கே நல்லா ஓட்டு விழுகுமே, போட்டு பார்க்கலாமே.
இப்போ அம்மா அந்த அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய படம் வந்து எதுக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்கிறதும் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. நீங்கள் கூட்டணியில இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அதை தான் கூட்டணி இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. இவர் கூட்டணியில் இல்லை இருந்த போதிலும் அது வந்து அதுதான் நான் சொல்கிறேன்ல, அது வந்து
குழந்தை மாதிரி அந்த.
குழந்தை மாதிரின்னு ஒரு பக்கம் வச்சா கூட இன்னொரு பக்கம் ஆள் இல்லாத சொத்து, வாரிசு இல்லாத சொத்தை ஆட்டையை போடலான்னு பார்க்குறாங்க. அதிமுக தொண்டர்கள் உடனே போய் ஓட்டு போடாமல் இருந்துருவாங்களே தவிர இது பாமகவுக்கு போய் ஓட்டு போட மாட்டாங்க. இவர்களோட இது என்னென்னா, வன்னிய மக்கள் அதிமுகவில் இருக்கீங்கல்ல, அவங்க தான் போட்டி போடல இல்லை, நம்ம வன்னியர் சங்கத்தை சேர்ந்து நமக்கு போடுங்க அப்படின்றது தான் அந்த ஓட்டு பிச்சை எடுக்கிறது தான் ராமதாஸோடைய பிளானு. அதுக்காக ஜெயலலிதா படத்தை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க. பிச்சை போடுறாங்களா இல்லையான்றது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஆனால் இப்போ வந்து திமுக வேட்பாளரும் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர். நான் தான்
எல்லாருமே பாமக எல்லாருமே வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அதனால் இதெல்லாம் வந்து இதை பற்றி பேசுறதுனால எவனுக்குமே பிரயோஜனம் கிடையாது, அந்த தொகுதி மக்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கிறதுக்கு ஒரு எம்எல்ஏ வந்து என்னத்தை கழட்ட போகிறாருன்னு தெரியல. அதான் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்தால் தான் அந்த தொகுதியில் ஏதாவது நல்லது நடக்கும், மாற்றி போட மாட்டாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்த போதெல்லாம் அரசியல் செய்யணும். இப்போ சீமான்லாம் இருக்காருன்னா இப்போ இங்கே கொஞ்சம் ஓட்டு கூட வந்துச்சு அப்படின்னா எல்லோரும் பெரிய பெரிய கட்சியை போட்டி போடல, நாங்கள் போட்டி போட்டிருக்கோம், எங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி வந்திருக்கு, பிஜேபி கூட்டணியை விட எங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி வந்திருக்குன்னு சொல்லி அரசியல் செய்வதற்கு அது பயன்படுமே தவிர இது மற்றபடி மக்களுக்கும் பயன் கிடையாது, அது ஜெயிக்கக்கூடிய எம்எல்ஏக்கும் பயன் கிடையாது.
அது அவர் முன்னாடியே சொல்லியிருந்தார், இப்போ நிற்கும் பொழுதே நாங்கள் வந்து வெற்றியும் தோல்வியும் வந்து சமமாக தான் பார்ப்போம், நாங்கள் அதனால தான் போட்டியிடணும்னு சொல்லி போட்டியிடுறோம்னு சீமான் சொல்லியிருந்தாரு.
யார் அவர் தவிர வேறு என்ன சொல்லுவார் அவர்? அவர் வெற்றி ரெண்டு, ஒன்று போட்டி போட்டால் ஒன்று வெற்றி வரும், இல்லை தோல்வி வரும். இவருக்கு வெற்றி வராதுன்னு தெரியும், ரெண்டையும் சமமாக பார்க்கணும்னு சொல்லி தானே ஆக முடியும்.
அது எதுக்கு சொல்றாருன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ தேர்தலில் நிற்கலன்னு சொல்லி பின்வாங்கிட்டாராமா, அதுக்காக அவர் வந்து அந்த விஷயத்த சொல்றாரு, நீங்கள் வந்து பயப்படுறீங்க அப்படின்னு.
அக்கா என்னத்தை சொன்னாலும் நீங்கள் வந்து அதை தான் சொல்கிறீங்களா. இப்போ ரோட்டில் சரக்கு சாராயம் கள்ளச்சாராயம் குடித்தவனோ இல்லை ரோட்டில் இந்த 140 ரூபா சரக்கு அடித்தவனே காரில் போகிறவனே பைக்கில் போகணுன்னு வாடான்னு சண்டை கூப்பிடுவான். ஆனால் இப்போ காரில் போகிறவனு பைக்கில் போகிறவனு இறங்கி அவன்கிட்ட சண்டை போடுவானா? அந்த மாதிரி தான் இருக்குது. அதிமுகன்றது ஒரு பெரிய இயக்கம். இவர் தரத்துக்கு அவங்க இறங்கி வர முடியாது, பெரிய கட்சி. இவர் சும்மா சரக்கை போட்டு கம்பு சுற்றுவாங்க ரோட்டில், அந்த மாதிரி இவராக எது வேணாலும் சொல்லிக்கலாம். அதிமுக விட நாங்கள் கூட ஓட்டு வாங்கினோம், அதை விட நாங்கள் தனி அது இதுன்னு சொல்லிக்கலாம். அது அவரோட விருப்பம், அதை யாரும் தடுக்க முடியாதுல்ல.
அது இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சதுக்கு காரணமே வந்து கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உள்பூசல் தான். இப்போ நீங்கள் நின்னா வந்து யார் நிறுத்துறதுங்கிறது ஒரு கேள்வி இருக்கும். இப்போ இவ்வளோ பேர் எல்லாரும் நம்மளை விட வலுவாக எதிர்க்கிறதுக்காக இப்போ பாஜகலாம் இருக்குது, அப்படி ஒரு பின்வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி.
இல்லை, இடைத்தேர்தலில் ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும். யார் இப்போ ஏடிஎம்கே ஜெயலலிதா இருந்த காலத்தில் ஆளுங்கட்சி, அது ஜெயலலிதா இருக்கும்போது கூட டெபாசிட்லாம் போயிருக்கு, பெரிய தலைவின்றாங்கல்ல. ஜெயலலிதா வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது டெபாசிட்டே போயிருக்கு, டெபாசிட் வாங்க முடியாத நிலைமை ஜெயலலிதா இருக்கும்போதே நடந்திருக்கு. இப்போ எடப்பாடியெல்லாம் யாருக்கு அவங்க இப்போ எத்தனை பேருக்கு தெரியும்? இன்டீரியர் கிராமத்துலலாம் போனால் இன்னும் எடப்பாடி ரிஜிஸ்டரே ஆகலை, யாருன்னு கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கார். ஸோ என்னென்னா அவர் போட்டி இப்போ அவர் ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம், போட்டி போட்டு தோக்கிறத விட நாங்கள் போட்டி போட்டிருந்தோம்னா பெரிய அளவில் ஓட்டு வாங்கியிருப்போம், ஆனால் போடல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலான்றதுக்காக இருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டில் அதிமுகக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, இருந்துமே அவர் வந்து அதை வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
வேஸ்ட் எங்கே பண்ண முடியும்? வேஸ்ட்டுன்னா இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு 3 பேருக்கு சாப்பாடு இருக்குது, 10 பேர் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ வந்து எல்லோரும் வெளில போய் சாப்பிடுவோம்னு சொல்லுவாங்க. இல்லை இவங்களுக்கும் சேர்த்து ஆகணும். இந்த ரெண்டு இல்லாதவன் என்ன பண்ணுவான்? சரி அது பாட்டுக்கு நம்ம வெளில போய் சாப்பிடுவோம்னு தான் போவாங்க. அந்த மாதிரி நிலமையில தான் ஏடிஎம்கே இருக்குது. ஸோ அதனால் இல்லாத குறைக்கு என்ன அவர் எங்கே போய் வேஸ்ட் பண்ணிட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அது வேஸ்ட் பண்ணிட்டாருன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு அதாவது போட்டி போடாமல் இருக்கிறது வந்து என்னென்னா அது ஒரு வகையில் தப்பிக்கிற ஒரு இது.
அது இப்போ அந்த ஓட்டுக்காக ரெண்டு பேர் இப்போ எனக்கா உனக்காங்கிற மாதிரி இப்போ பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் அடிச்சுக்கிறத பார்க்குறோம். இருந்தாலுமே இப்போ சமீபத்தில் வந்து விக்கிரவாண்டியில வந்து திமுக பிரமுகர் வீட்டில் வந்து அந்த வேட்டி சேலை அதெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு, பறிமுதல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
இதெல்லாம் எப்பயும் வழக்கமாக பிடிக்கிறது தான். திமுக பிரமுகரோ அதிமுக பிரமுகரோ இது பை எலெக்ஷனில் இதெல்லாம் பிடிக்கிறது தான்.
அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தோன்னா, இப்போ எப்படிலாம் தேர்தல் நடத்தக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு இலக்கணம் இது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லி திமுக
இது மோடி நடத்தின தேர்தலை சொல்கிறாரா? எதை சொல்கிறாரு?
இங்கே இந்த தேர்தலில்
எம்பி தேர்தலை சொல்கிறாரா? இடைத்தேர்தலை சொல்கிறாரா? சரி சரி,
வேஷ்டி சேலைலாம் கிடைச்சது வந்து எப்படிலாம் நடத்தக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு இலக்கணம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு.
அவருக்கு உரிமை இருக்குல்ல, அவர் உரிமை இருக்குது சொல்கிறாரு. பாவம், அவரை யார் போய் தடுக்க முடியும்? இந்த ஒரு மீம்ஸ் கூட இல்லை, நீ எல்லாம் லூசுப்பா, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான்.
அதில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொல்றாரு. இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷச்சாராய மரணங்களுக்கெல்லாம் வந்து இப்போ பாருங்க விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக எப்படி ஒரு சரிவை சந்திக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த.
இது எல்லாம் சொல்கிறது தான். நம்ம பொழப்பு நடத்தணும் இல்லைங்க, ஏதாவது ஒன்று சொல்கிறது தான். திமுக தோத்துருன்னு சொல்லலாம், அதிமுக வேட்பாளரை போடாமல் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். அவருக்கு பொழப்பு நடத்தினா அவர் ஒரு கட்சி தலைவராக இருக்கார், 4 பேர் கூப்பிட்டா வர்றாங்க. ஏன்னா இப்போ நல்லா வியூஸ் போகும். ஏன்னா இன்றைக்கி டாப்பில் இருக்க லீடர்ஸ் வந்து மீம்ஸ்லேயும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான். அப்போ அண்ணாமலையை வச்சு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி சோசியல் மீடியாவில் இருக்கும்போது அவர் கண்டென்ட் கொடுக்குறாரு, அதான் அவருக்கு உரிமை இருக்குது, எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை.
இப்போ கட்சி சார்ந்து எதுவும் பேசாமல் இப்போ பாமகவுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம் இந்த தேர்தல். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் குறிப்பிடுறாரு. இப்போ கள்ளச்சாராயத்தை குறிப்பிடுறாரு, இப்போ இந்த மாதிரி பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை குறிப்பிடுறாரு. இப்போ வந்து நீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரிதளவில் பேசப்படுது. இப்போ அப்படி இருக்கும்பொழுது அவர் என்ன சொல்றார்,
நீட்டு இப்போயா பேசப்படுது? 10 வருஷமாக பேசிட்டு தான் இருக்காங்க நீட்டை பற்றி. இப்போ என்ன பரபரப்பாக ஒன்றும் பேசப்படுறதில்ல.
இப்போ விஜய் அவர்கள் பேசினதாக ஒரு செய்தியாயிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. எல்லா அரசியல் தலைவர்
அதெல்லாம் விஜய் பேசுனதெல்லாம் யாருக்குமே தெரியாது. விஜய் ரசிகர்கள் அந்த அங்கே போன பிள்ளைங்களுக்கு தான் தெரியும். விஜய்க்கெல்லாம் என்ன இருக்குது? விஜய் சினிமா நடிகர், அவ்வளோதான். விஜய் நீட்டை பற்றி பேசி தான் நீட்டை பற்றி தெரிய போகுது. நீட்டை பற்றி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா எவனுமே பார்க்க மாட்டான், யாருமே அதை பற்றி கேர் பண்ணுறதில்ல. அது அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு, நீட்டை பற்றி கவலைப்படுற காலம்லாம். ஏன்னா வந்து நீட்டுன்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ எல்லோரும் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறதில்ல. 5 லட்சம் மாணவர்கள், 2 லட்சம் மாணவர்கள் வெளியில் வராங்கன்னு வைங்க +2ல், அதில் ஒரு 20,000 பேர் தான் அதுக்கு போவாங்க. பழைய மாணவர்கள்லாம் சேர்த்தா அந்த 20,000 குடும்பத்துக்கு தான் அது கவலையே தவிர மித்தபடி இருக்கக்கூடிய 7 கோடி பேர் நீட்டை பற்றி எதுவும் பெருசாக இது பண்ணுவாங்க. நீட்டு நீக்கப்பட வேண்டியது அது வேறு விஷயம். ஆனால் விஜய் நீட்டை பற்றி பேசுறதுனால நீட்டு வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும்னா அதெல்லாம் கோமாளித்தனம்.
அது இப்போ வந்து ஒரு அரசியல் பண்ணுறாரு அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ என்னதான் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் 2026 உங்களுடைய இலக்காக இருந்தாலும் இப்போ மாணவர்களிடையே இது பேசுனது வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெற்ற மாதிரியான ஒரு இது கிரியேட் பண்ணிட்டு இருக்கு.
இல்லை, யார் சொன்னால் வரவேற்பு பெற்றுச்சுன்னு?
இப்போ இருக்கக்கூடிய தலைவர்
எவனுமே தந்தியில் கூட நியூஸ் ஏன்னா பக்கத்துலேயே அதை தான் போட்டிருக்காங்க. எந்த டிவிலையும் இப்போ லைவ் எடுத்தாங்களே தவிர பரபரப்பாக பேசப்பட்டுச்சுன்னு நம்மளாக சொல்லிக்கிற வேண்டியதான்.
இப்போ தமிழிசை அவர்கள் வந்து அதுக்கு பதில் சொல்றதை பார்க்குறோம், திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்றதை பார்க்குறோம், சீமான் அவர்கள் பதில் சொல்றதை பார்க்குறோம்.
அவங்களாம் கட்சியில் இருக்காங்கல்ல, அவங்களாம் இப்போ அதாவது நீங்கள் ஒரு கோயில் ஏரியாவில் ஒரு திருவிழா நடக்குன்னா அங்கே உள்ள பிச்சைக்காரனுக்கெல்லாம் கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு 3-4 நாளைக்கு திருவிழா நடக்குன்னா 4 நாளைக்கு சாப்பாடுக்கு பிரச்சனை இருக்காது. புரியுதா உங்களுக்கு? இதுதான் அப்படிதான். பக்கத்து தெருவுக்காரனுக்கு அதை பற்றி கவலை இருக்காது. இப்போ ஸ்டேட் லெவலில் இருக்கணும்னா இல்லை காசு வச்சுருக்கணும், அந்த ஏரியாலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயோ இல்லை வீட்டில் குடியிருக்கோம், அதை பற்றி திருவிழா பார்த்து ரசிப்பான். அங்கே இப்போ கோயில் வாசலில் உட்காந்துருக்கவனுக்கு அந்த கோயிலில் திருவிழான்னா சின்ன சின்ன பார்ட்டிகள் இருக்காங்கல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், அவனுக்கெல்லாம் இது ஒரு பெரிய டாக்காக இருக்கும். திருவிழா வர்றது 4 நாளைக்கு பிரச்சனை கிடையாது, வர்றவன் போகிறவங்களாம் ஏதாவது ஒன்று போட்டு போவான், காசு கொடுத்துட்டு போவான் அப்படின்ற மாதிரி இந்த சிறு சிறு கட்சிகளுக்கெல்லாம் அது ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். எதையாவது ஒன்று பேசிட்டு வச்சுக்கிட்டு விஜய் வராரு, அஜித் வராருன்னு சொல்லி இப்படி பேசியிருப்பாங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மந்தையில் உட்காந்து ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்துருப்பாங்க. வயசான ஆட்கள், எதுக்கும் வேலைக்கு ஆகாத வயசான ஆட்கள்லாம் அங்கே உட்காந்து வெட்டி கதை பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் பிஜேபி, பாமக இவர்களெல்லாம் ஜெயிக்க போகிறதும் கிடையாது, ஆட்சிக்கு வர போகிறதும் கிடையாது. பாமகனா ஒரு லிமிட் தான். அவங்க மருமகளை கொண்டு போய் நிறுத்தி அதே தோற்று போச்சு. ஒரு எம்பி சீட்டு கூட ஒரு நாள் ஜெயிக்க முடியாது, எவனையும் அண்டி தான் பிழைக்கணும். அப்புறம் இவர்களெல்லாம் பேசுகிறதுக்கு எதாவது வேணுன்றதுனால பேசிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து யாருமே சீரியஸாக இருக்குது. நீங்கள் கேள்வி கேட்குறதுனால நீங்கள் அதை பார்த்துட்டு வந்துருக்கீங்க, அந்த நியூஸை பார்த்துருக்கீங்க. மக்கள்லாம் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
இப்போ விஜய் அவர்கள் நீட்டை பத்தி பேசுனதுனால திமுகவுக்கு ஆதரவா பேசியிருக்கிறாரு. திமுகங்கிற பேருமே கூட குறிப்பிட்டிருக்கிறாரு.
திமுகவுக்கு ஆதரவாக பேசி என்ன, திமுகவே வந்து நீட்டை ஒன்றும் பண்ண முடியல, வழக்கு தொடுத்துருக்காங்க. நான் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி போயிட்டு அதுக்கான ப்ராசஸ், ஸ்லோ ப்ராசஸ். ஆளுங்கட்சி இத்தனை முறை ஆட்சியை செய்த கட்சி, அந்த கட்சியே ஒன்றும் பண்ண முடியல. விஜய் வந்து என்னத்தை இது பண்ணிட போகிறாருன்னு தெரில. அவருக்கு நீட்டை பற்றி முதல்ல என்ன தெரியுமா, ஏதாவது என்ன விஷயம், இதோட வரலாறு என்ன, எப்படி போயிட்டுருக்கு, எந்த நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, எதுவுமே அவருக்கு தெரியாது. சும்மா அவர் ஆதரிக்கிறதுனால திமுகவுக்கு எந்த ப்ளஸ்ஸும் கிடையாது. அவர் இதை பற்றி எதிர்த்து கூட பேசிட்டு மைனஸும் கிடையாது. விஜய் பேசுகிறதுனால நீட்டு எந்த இம்பேக்டும் ஏற்படுத்தாது.
அதுதான் அண்ணாமலையும் சொல்றாரு. அவர்கிட்ட என்ன தரவு இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அவரு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு.
இல்லை, அண்ணாமலை சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சொல்லி
நீங்கள் ஆண்டிப்பட்டியில் எவனாவது கூட சொன்னால் கூட சொல்லலாம். ஏன்னா சும்மா என்ன தேவை பண்ணப்பா கட்சி ஆரம்பிக்க போகிற அரசியல் பண்ணணுன்றக்காக அவர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்கிறது என்ன அதிசயம் இருக்குது? விஜய் சொன்னதுனால அது பெரிய இதாயிருமா? ஒன்றிய அரசு தான் அது. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொன்னதுனால என்ன இருக்குது? ஒன்றுமே பேச. அவர் பீகாரில் பிறந்து வந்தாருன்னா ஏதாவது சொல்லியிருப்பார். பீகாரில் பிறந்து வந்தவரே ஒன்றிய அரசுன்னு மாற்றி போட்டு திருப்பி ஒன்றிய அரசுன்னு போட்டாரே சூடு வாங்கிட்டு. அப்புறம் இவர் சொல்லாமல் இவர் வந்து மத்திய அரசுன்னா சொல்வார்.
இதெல்லாம் ஒரு டாக் க்ரியேட் பண்ணுற விஷயமே கிடையாது. ஏதோ இப்போ வர்றாரு, வந்தாருன்னா ஒரு 3% ஓட்டு வாங்குவாங்க விஜய். விஜயும் சீமானும் சேர்ந்தால் ஒரு 8% ஓட்டு வாங்குவாங்க, அவ்வளோதான். 8லேருந்து 10%. இதில் அவர்கள் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
ஆனால் ஆல்ரெடி இருக்கக்கூடிய கட்சியினரே வந்து இப்போ ஏதோ தவெக கூட போயிட்டு கூட்டணிக்கு வரிசையில் நிற்கிற மாதிரியான ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க.
அதான் நான் ஏற்கனவே திருவிழா உள்ள பிச்சைக்காரங்க பூரா சந்தோஷமாக இருப்பான்னு சொன்னேன்ல. 5 நாள் திருவிழா நடக்குதுன்னா அவங்களுக்கு தான் கொண்டாட்டம்.
புரியுது.
புரியுதா உங்களுக்கு? ஏகப்பட்ட சோறு கிடைக்கும், காசு கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க ஒரு 5 நாளைக்கு. ஸோ அதனால நீங்கள் இதை பிரித்து பிரித்து கேட்க வேணாம்.
இல்லை, இருக்கக்கூடிய கட்சி
இந்த அவர் இப்படி இருக்க சந்தோஷமாக இருக்கார், இவர் சந்தோஷமாக இருக்கார், இவர் பேசுகிறாருன்னு அது மொத்த கூட்டமே அதோட எல்லாமே சந்தோஷப்படும்.
இப்போ தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்குது. இப்போ அதில் ஒரு 10ஓட 11 ஆயிடுமா இப்போ தாவேக்காங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்குல்ல. இப்போ திராவிட வழியில வந்து இவர் நடக்கிறார்.
இப்போ இது என்ன மேலே இருந்தால் வந்துச்சு, 10ஓட 11 தானே அது. இப்போ தானேங்க ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அவருக்கு சின்ன வரல, ஒன்றும் வரல. அது 10ஓட 11லாம் இல்லை, 11ஓட 12ஆக இருக்கார் அவர் இப்போ. அதனால் அதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு. 12ஆக இருக்கார். இனி அவர் வரட்டும், என்ன பண்ணுறாரு, அவர் மக்கள் எப்படி ஆதரிக்கிறாங்க, எவ்வளோ ஓட்டு வாங்குறாரு, எத்தனை பர்சன்ட் வாங்குறாரு, 3ஆ 4ஆ 5ஆ 7ஆ, இதெல்லாம் வந்து அவர் களத்துக்கு வந்து அவர் வேலை பார்த்து அதுக்கெல்லாம் ஆளை போட்டு என்ன பண்ணுறாருன்றது அப்படி தான். நீங்கள் வேறு எம்ஜிஆரோடையோ விஜயகாந்தோடையோ கம்பேர் பண்ண முடியாது. அவர் வந்திருக்காரு, அவருக்கு சில சிலுவண்டுகள் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பான். இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு சில பேர் நினைப்பான். எதுக்கு நினைக்கிறான்னு அவனுக்கே தெரியாது. விஜய்க்கு என்ன தெரியுன்றது அவனுக்கு தெரியாது. அப்படி சில பேர் இருப்பான். சுயேட்சைக்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க இல்லைங்க, யாருன்னே தெரியாமல் 1500 2000 ஓட்டு போடும்போது விஜய்க்கு போட மாட்டாங்களா ஒரு 10,000 பேர்? அவ்வளோதான் அது.
சரி, பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்து கொடுக்க நினைக்கிறேன்.
நன்றி.